கடந்த ஒரு வருடமாக குடிநீர் வரவில்லை என கூறி காலி குடங்களுடன் பொதுமக்கள் விருத்தாச்சலம் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். விருத்தாச்சலம் நகராட்சிக்குட்பட்ட 15வது வார்டில் உள்ள திருவள்ளுவர் 8வது குறுக்கு தெருவில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு கடந்த ஒரு வருட காலமாக முறையாக குடிநீர் வழங்காதது குறித்து பலமுறை நகராட்சி நிர்வாக அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளனர். இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த மக்கள் காலி குடங்களுடன் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு வருஷமா சுத்தமா தண்ணி வரல. அதுக்கு எங்களுக்கு ஏதாவது தண்ணிக்கு தீர்வு பண்ணணும். ஒவ்வொரு வீட்டுக்கு 2 கனெக்ஷன் 3 கனெக்ஷன் முனிசிபாலிட்டி தான் செய்யுது. அது கோச்சிக்காதீங்க நாங்க சொல்றேன்ட்டு. நாங்க ஒரு வீட்டுல ஒரு குடுத்தனம் இருந்துகிட்டு எங்களுக்கு ஒரு குடுத்தனம் இருக்கவங்களுக்கு தண்ணி வரல. வாடகைக்கு இருக்கவங்களாம் அனுபவிச்சிருக்காங்க. நாங்க வீட்டு வரி கட்டுறோம், தண்ணி வரி கட்டுறோம். எங்களுக்கு ஒண்ணும் இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க வீட்டுக்கு முன்னாடி சாக்கடை வேற உடச்சு விட்டு அந்த சாக்கடை தண்ணியை காலையில எழுந்துச்சு நான் தள்ளி விட்டுட்டு நிக்கிறேன். அதனால எங்களுக்கு என்ன தீர்வோ அந்த நல்ல தீர்வு சொல்லி எங்களுக்கு நல்லபடியா இந்த அதிகாரி வந்து எங்க தெருவுக்கு தண்ணிக்கு வழி செய்யணும்.
இப்போ இந்த பக்கம் வாங்கப்பா, அங்கே நிற்காதீங்க, எல்லாம் இந்த பக்கம் வாங்க, வீடு இங்கே வாங்க, இந்தாண்ட பக்கம் வாங்க. அப்படியே கூச்சல் பண்ணிக்கிறீங்க. நகராட்சியை தேர்ந்தெடுத்ததும் அன்று முதல் இன்ன வரைக்கும் தண்ணி பூரா அந்த மக்களுக்கு தண்ணி வரல. ஏன்னா வீட்டுக்கு 500 ரூபா பணம் வசூல் பண்ணாங்க தண்ணி விடுறோன்ட்டு, இது வரைக்கும் தண்ணி விடலை. கிட்டத்தட்ட 1.25 லட்ச ரூபா வசூல் பண்ணிருக்காங்க பிட்டுருங்க பிளம்பருங்க, இது வரைக்கும் தண்ணி விடல. நகராட்சியில் பல முறை சொல்லியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. என்ன எந்த நடவடிக்கைகளை கேட்டால் அப்படி தான் நடக்குங்கிறாங்க. அப்படி தான் நடக்கும். தண்ணி வந்தால் பிடிங்க, எல்லாம் விட்டுட்டு போங்க. வீட்டை காலி பண்ணுறாங்க, சொல்லாமல் சொல்கிறாங்க, வீட்டை காலி பண்ணுங்க, நீ ஏன் இருக்கிற ஏரியாவில் என்று சொல்கிறாங்க.
என் சொந்த வீட்டை விட்டுட்டு எப்படி காலி பண்ணுவான்? எல்லாத்தையும் கொடுத்துட்டு எப்படி சொல்லுவேன்?
ஒரு நகராட்சியில் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? இப்படி செஞ்சால் மக்கள் தெருவில் எப்படி குடியிருக்கிறது?
இதுக்கே இறக்கம் எங்க தெருவு இறக்கம்.